இன்டென்சிவ் ரோல், அதாவது தீவிர வாக்காளர் திருத்தம், இந்த படிவம் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குங்கன்னா இல்லை நான் சொல்லல, அது ஆன்லைன்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். அதை வந்து நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி உடனடியாக ரெக்டிஃபை பண்ணும் ஆன்லைன்ல. ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் என்னை கண்டிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் யாராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்ல உதாரணத்துக்கு நான் இல்லை, என் பேர் அதுல இல்லை, ஏன்னா அப்ப எனக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலிங்கன்னா என் பெயர் என் தொகுதியில இல்லை. இப்ப நான் என்ன செய்யணும்? நான் புதுசா ஒரு ஃபார்மை கொடுக்கணும். என் பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே இல்லை அப்படிங்கிறவங்க புதுசா ஒரு ஃபார்ம் சிக்ஸை கொடுக்கணும். நான் வாக்காளர், என்னை இணைச்சுக்குங்க, இந்த பாருங்க பதிமூன்று ஐடி கார்டு இருக்கு, அதுல ஏதாச்சும் ஐடி கார்டு நான் கொடுக்கற பாருங்க, எங்க அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல இருந்தாரு, எங்க அம்மா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல இருந்தாங்க, அவங்க அப்படி காட்டணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தேன், ஆனா ஒரே குழப்பமா இருக்கு, மாத்தி மாத்தி போட்டு வச்சிருக்காங்க, நான் வீடு மாறிட்டேன், தொகுதி மாறிட்டேன், பூத்து மாறிட்டேன் நீங்க சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு வர்ற பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ அரசாங்க அதிகாரி கையில ரெண்டாயிரத்தி ரெண்டு புக் இருக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட் இருக்கும். அதுல தயவு செய்து அதை பாருங்க. நீங்க வெறும் போட்டோ மட்டும் ஒட்டினா போதும். போட்டோ ஒட்டிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல உங்க பேர் எங்க இருக்கு பிரிண்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம், அது பிஎல்ஏ பொறுப்பு. நீங்க அதெல்லாம் அது உங்க வேலையே கிடையாது, அது வீட்டுக்கு வரக்கூடிய பிஎல்ஓனுடைய பொறுப்பு. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்கேன், இடம் மாறி இருக்கலாம், என்னுடைய என்னுடைய அட்ரஸ் மாறி இருக்கலாம், பூத்து மாறி இருக்கலாம், அது பிஎல்ஓ பாத்துக்குவாங்க, நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஆனாலும் அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கையொப்பமோ கையெழுத்தோ போட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. என்னை போன்று இல்லாதவர்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டுல பேர் இல்லாதவங்க அப்படிங்க நீங்க கொஞ்சம் சிறப்பு வேலையை செய்யணும், ஃபார்மை ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தவங்களுடைய கனெக்ஷன் நீங்க எழுதணும், அதுவும் பிஎல்ஓனுடைய பொறுப்பு. தமிழகத்துல கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேல ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, ஆறரை கோடி ஓட்டர்ஸ்ல. அதனால் பிஎல்ஓவை பொறுத்தவரை அந்தந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க தயவு செய்து அதை பார்க்கணும். அதே நேரத்தில் கட்சியின் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒருத்தர் போவாரு, booth level agent two B L A two நாம அவங்களுக்கு பேர் வச்சிருக்கோம், எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்காங்க. அவர்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சி, திமுக, அதிமுக, bjb, காங்கிரஸ் யாராக இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஒரு பிஎல்ஏ டூ வருவாங்க, அவர்களையும் நீங்க கூப்பிட்டு பயன்படுத்திக்கங்க. பிஎல்ஓ ஃபார்மை மட்டும் வாங்கி அரசியல் கட்சிகள் உங்களை வச்சு ஃபில் பண்ணி அரசியல் கட்சியும் போய் பிஎல்ஓ ஆபீஸ்ல கொடுக்கலாம். பிஎல்ஓ தான் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை, எல்லோருக்கும் இதுல உத்தரவாதம் இருக்கு. நிறைய குளறுபடிகள் இருக்கு, இல்லை என்று சொல்லல. ஆனா பிஎல்ஓனுடைய பொறுப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, நீங்க ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க. கரெக்ஷன், அந்த இடம், அட்ரஸ் அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க.